தாய் வீட்டிற்கு செல்ல ஆசைப்பட்ட மனைவியின் மூக்கை கணவர் அறுத்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள பூர்வா பகுதியில் வசித்து வருபவர் ராகுல். ரக்ஷாபந்தனை முன்னிட்டு சகோதரனுக்கு ராக்கி கட்ட தனது தாய் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று ராகுலின் மனைவி அனிதா கூறியுள்ளார். அதற்கு ராகுல் மறுப்பு தெரிவித்த நிலையில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த ராகுல் அனிதாவின் மூக்கை அறுத்துள்ளார். இரத்த வெள்ளத்தில் கிடந்த அனிதாவை சகோதரன் ராகுல் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். தீவிர சிகிச்சைக்கு பின் அனிதா நலமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கணவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வீடியோ பதிவு செய்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.